வந்து மனித உடலானது ரொம்ப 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 ஒரு பொக்கிஷமான ஒரு பொருளுங்க. ஸோ நமக்கு அது எப்போ தெரியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஒரு ஆர்கான் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகி அதனால் நம்மளோட ஃபங்க்ஷன் டெஃபெக்ட் ஆகிறதுனால தான் நமக்கு வந்து அந்த ஒரு உறுப்போட ஒரு ஆர்கனோட ஒரு இதுவே தெரியுது. ஸோ இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் இன்றைய காலகட்டங்களில் அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு, அதாவது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இடங்கள்ல நடைபெற்றது. ஸோ வேர்ல்டு லெவலில் வந்து கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் மூன்றாவது இடம். வேர்ல்டு லெவலில் கம்பேர் பண்ணுறப்ப இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவானது மூன்றாவது இடத்தை. So organ transplantation India ranks third in the world. பதினைந்தாவது தேசிய உறுப்பு தானம் தினமானது ஆகஸ்ட் பதிமூணில் கடைபிடிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் National Organ and Tissue Transplantation Organisation, இதுதான் வந்து நோட்டோ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவங்க ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வந்து நடைபெற்றிருக்கு. இதுதான் நாட்டிலே முதல் முறை இவ்வளவு அறுவை சிகிச்சை வந்து நடைபெற்றிருக்குது. சர்வதேச அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உறுப்பு அறுவை சிகிச்சையானது அமெரிக்கா முதல் இடத்துலையும், சீனா இரண்டாவது இடத்துலையும், இந்தியா மூன்றாவது இடத்துலையும் வந்து இருக்கு.